அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் தேர்வு எழுதி முடிந்த நிலையில் உடனடியாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ள ஷெட்யூல் படி டிஎன்பிஎஸ்சி குரூப் டூ இம்மாதம் பதினஞ்சாம் தேதி வெளியிடப்படும் என்று டிஎன்பிஎஸ்சி தேர்வாணையம் சென்ற ஆண்டு அக்டோபர் மாதமே வெளியிடப்பட்டது. ஸோ இப் இதுவரை இந்த தேர்வு வரும் என்பதை முன்கூட்டியே தெரிந்து படித்து கொண்டிருந்த மாணவர்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. அதேமாதிரி குரூப் ஒன் தேர்வு சரியான தேதியில் அறிவித்தபடி நடந்தது. குரூப் ஃபோர் தேர்வும் சரியான தேதியில் அறிவித்தபடி நடந்தது. ஸோ இப்போ இந்த இரண்டு தேர்வுகள் எழுதி இரண்டு தேர்வுமே எப்படி இருந்தது, எவ்வளோ கடினமாக இருந்தது, நாம் எப்படி படித்திருந்தோம், இன்னும் எப்படி படிக்க வேண்டும் என்பதை அறிந்து அடுத்த தேர்வு உடனடியாக, ஏன்னா இந்த தேர்வு நாம் சரியாக பண்ணலையே அப்படின்ட்டு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க உடனே இன்னொரு வாய்ப்பு, இன்னொரு தேர்வு என்பதை டிஎன்பிஎஸ்சி தேர்வு அறிவித்துள்ளது. ஸோ இந்த தேர்வை இந்த தேர்வு அறிவிப்பு வெளியிட்ட உடனே இதற்கு தகுந்தவாறு ஏற்கனவே தேர்வு எழுதியதில் எது நீங்கள் சரியாக செய்யவில்லை, எங்கிருந்து கேட்டிருந்தான், பழைய கொஷின்ஸ்லாம் நிறைய வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ்லாம் இப்போ வந்து எடுத்து படிக்கிற அளவுக்கு இந்த டைம் வந்திருந்தது, பழைய பாடத்திட்டமும் வந்திருந்தது. ஸோ எப்படி இந்த தேர்வு கேட்டாலும் நம்ம தயாராக வேண்டும் என்ற நிலையில் படித்து இந்த குரூப் டூ தேர்வில் வெற்றி பெறலாம். இந்த குரூப் டூ தேர்வு இன்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அந்த குரூப் டூ தேர்வு பற்றி இந்த பதிவில் நாம் பார்ப்போம். T N P S C group two group two A தேர்வு தேர்வில் அறுநூற்றி நாற்பத்தஞ்சு பணியிடங்கள் இப்போ வந்து அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. So T N P S C group two two A தேர்வு அறுநூற்றி நாற்பத்தஞ்சு பணியிடங்கள், எந்தெந்த பதவிகளில் எவ்வளவு காலியிடங்கள், எந்த பதவிக்கு என்ன கல்வி தகுதி, விண்ணப்பிப்பது எப்படி, முழுமையான தகவல் இந்த பதிவில் பார்ப்போம். T N P S C group two group two தேர்வுக்கான அறிவிப்பை தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. இதற்கான விண்ணப்ப பதிவு இன்று ஜூலை பதினஞ்சு முதல் தொடங்குகிறது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் அமைச்சு பணிகள், வாரியங்கள், வனப்பு பணி மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களில் காலியாக உள்ள இரண்டாம் நிலை பணியிடங்களை நிரப்புவதற்கான group two group two A தேர்வு அறிவி அறிவித்துள்ளது. மொத்த பணியிடங்கள் அறுநூற்றி நாற்பத்தஞ்சு நிரப்பப்பட உள்ளன. இதில் நேர்முக தேர்வு அடங்கிய ஐம்பது பணியிடங்களும் நேர்முக தேர்வு அல்லாத ஐநூற்றி தொண்ணூற்றி ஐந்து பணியிடங்களும் நிரப்பப்பட உள்ளன. இந்த தேர்வு தேர்வுக்கு பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரை ஆன்லைனில் விண்ணப்பிக்கலாம். நேர்முக தேர்வு பதிவு பதவிகள் குரூப் டூ நேர்முக தேர்வு பதவியில் என்னென்ன அப்படின்றது பார்ப்போம். உதவி ஆய்வாளர். இந்த உதவி ஆய்வாளர் காலியிடங்களின் எண்ணிக்கை வந்து ஆறு. கல்வி தகுதி இளநிலை பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும் மற்றும் சமூக பணியில் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். சம்பளம் நிலை வந்து இதில் வந்து பதினெட்டு. அதே மாதிரி இளநிலை வேலைவாய்ப்பு அலு அலுவலர், இளநிலை வேலைவாய்ப்பு அலுவலர் காலி இடங்கள் இடங்களின் எண்ணிக்கை ரெண்டு. கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். சம்பளம் நிலை பதினெட்டு. நன்னடத்தை அலுவலர் காலி இடங்களின் எண்ணிக்கை ஐந்து. கல்வி தகுதி இளநிலை பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். உளவியல் பட்டம் பெற்றவருக்கு முன்னுரிமை அளிக்கப்படும். அதே மாதிரி சார் பதிவாளர் காலி இடங்களின் எண்ணிக்கை ஆறு. கல்வி தகுதி இளநிலை பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். தனிப்பிரிவு உதவியாளர் காலி இடங்களின் எண்ணிக்கை எட்டு. கல்வி தகுதி இளங்கலை பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். உதவி பிரிவு அலுவலர் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஒன்று. கல்வி தகுதி இளநிலை பட்டப்படிப்பு படித்திருக்க வேண்டும். இளநிலை சட்டப்படிப்பும் படித்திருக்க வேண்டும். இந்த உதவி பிரிவு அலுவலருக்கு இளநிலை யூஜி வித்து லா படிச்சிருக்கணும். அதே மாதிரி வனவர் பணியிடங்கள் வந்து எண்ணிக்கை, காலி பணியிடங்கள் எண்ணிக்கை வந்து ஃபாரஸ்ட்டு இந்த வனவர் பணி ஃபாரஸ்டருடைய பணியிடங்கள் வந்து இருபத்தி ரெண்டு. கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். நேர்முக தேர்வு பதவி நான் கூறியது எல்லாமே. அடுத்தது நேர்முக தேர்வு அல்லாத பதவிகள். நேர்முக தேர்வு உள்ள பதவி வந்து குரூப் டூ, நேர்முக அல்லாத பதவி வந்து குரூப் டூ ஏ. இந்த குரூப் டூ ஏவில் என்னென்ன பணியிடங்கள் அப்படி என்பதை பார்ப்போம். முதுநிலை ஆய்வாளர் கூட்டுறவு காலி பணியிடங்களின் எண்ணிக்கை அறுபத்தி ஐந்து. கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். அதே மாதிரி இப்போ அதில் வந்து சம்பள நிலை பதினெட்டுன்னு பார்த்தோம். இதில் வந்து சம்பளம் நிலை பன்னெண்டு. உதவி ஆய ஆய்வாளர் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஒன்று. கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். தணிக்கை ஆய்வாளர் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பதினொன்று. கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். நேர்பார்வையாளர் இளநிலை கண்காணிப்பாளர் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை ஒன்று. கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். உதவியாளர் நிலை மூன்று. காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நான்கு. கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். உதவியாளர் காலி பணியிடங்களின் எண்ணிக்கை நானூற்றி அறுபது. பல்வேறு துறைகளில் மற்றும் பொதுத்துறை நிறுவனங்களின் உதவியாளர்கள் இதனுடைய கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். முதுநிலை வருவாய் ஆய்வாளர் காலி பணிகளின் எண்ணிக்கை நாய் நாற்பது. கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். இதுக்கு முன்னாடியெல்லாம் சம்பள நிலை பன்னெண்டு. இப்போ இதெல்லாம் சம்பள நிலை பத்து, அதாவது இது சம்பள நிலை பன்னெண்டு, பதினொன்று, பத்து, சம்பள நிலை ஒம்பது என்று இந்த ஒவ்வொரு இதுக்கு தகுந்த மாதிரி கொடு கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் கிடைச்ச பிறகு உங்களுக்கு அந்த போஸ்டிங் அலாட்மெண்ட்லேயே சம்பளம் எவ்வளோன்றதெல்லாம் மென்ஷன் பண்ணி வந்துடும். முதுநிலை வருவாய் ஆய்வாளர் காலி பணியிடங்கள் எண்ணிக்கை நா நாற்பது. கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். செயல் அலுவலர் இந்து சமய அறநிலைத்துறை காலி பணியிடங்கள் எண்ணிக்கை பதினொன்று. கல்வி தகுதி இளங்கலை பட்டம் பெற்றிருக்க வேண்டும். கீழ்நிலை செயலிட எழுத்தாளர் எழுத்தர் இது காலி பணியிடங்கள் எண்ணிக்கை இரண்டு. கல்வி தகுதி இளங்கலை பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். வயது வரம்புகள் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று பதினெட்டு வயது முதல் முப்பது முப்பத்தி ரெண்டு வயதுக்குள் இருக்க வேண்டும். இந்த தமிழக அரசு விதிகளின்படி வயது வரம்பில் தளர்வு உண்டு. சில பணியிடங்களுக்கு வயது வரம்பு வேறுபடும். தேர்வு முறை குரூப் டூ பதவிகளுக்கு முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் பணி நியமனம் நடைபெறும். குரூப் டூ ஏ பதவிகளுக்கு முதல்நிலை தேர்வு மற்றும் முதன்மை தேர்வு அடிப்படையில் பணியிடங்கள் நடைபெறும். முதல்நிலை தேர்வு இரண்டு பதவிகளுக்கு ஒன் ஒன்றாக நடத்தப்படும். முதல்நிலை தேர்வு என்பது முதன்மை தேர்வுக்கான தகுதி தேர்வு மட்டுமே. முதல்நிலை தேர்வு மூன்று பகுதிகளாக நடைபெறும். முதல்நிலை பகுதியில் பொது அறிவியல் பொது அறிவிலிருந்து எழுபத்தைந்து கேள்விகளும், இரண்டாம் பகுதியில் திறனறி பகுதியிலிருந்து இருபத்தைந்து கேள்விகளும் இடம்பெறும். மூன்றாவது பகுதியில் தமிழ் அல்லது ஆங்கில பாடத்திலிருந்து நூறு வினாக்கள் இடம்பெறும். மொத்த மதிப்பெண் முந்நூறு மதிப்பெண்களுக்கு தேர்வு நடைபெறும். நே தேர்வு நேரம் வந்து மூன்று மணி நேரம் நடைபெறும். தேர்வு நடைபெறும் நாள் இருபத்தி எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. குரூப் டூ பதவிக்கான முதன்மை தேர்வு இரண்டு பகுதிகளாக நடைபெறும். முதல் பகுதி தமிழ் மொழித்தாள் தேர்வு மூன்று மணி நேரம் நூறு மதிப்பெண்களுக்கு விரிந்துரைக்கும் வகையில் நடைபெறும். இது வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப். இது வந்து இரண்டாவது இதுதான். அதே மாதிரி இது முந்நூறு மதிப்பெண்களுக்கு விரிந்துரைக்கும் வகையில் நடைபெறும். பொதறிவு பகுதியிலிருந்து எடுக்கும் மதிப்பெண்கள் இறுதித் தேர்வுக்கு எடுத்துக்கொள்ளப்படும். குரூப் டூ ஏ பதவிகளுக்கான முதன்மை தேர்வு இரண்டு தாள்களாக நடைபெறும். முதல் தாள் தமிழ்மொழி தகுதி தேர்வு மூன்று மணி நேரத்திற்கு நூறு மதிப்பெண்ணுக்கு விரிந்துரைக்கும் வகையில் நடைபெறும். இரண்டாம் தாள் பொது அறிவு நூறு வினாக்களுக்கு திறனறிவு திறனறிவில் நாற்பது வினாக்களும் தமிழ் அல்லது ஆங்கில பாடத்தில் அறுபது வினாக்களும் என இரநூறு வினாக்களுக்கு நடைபெறும். மூன்று மணி நேரத்திற்கு முந்நூறு மதிப்பெண்களுக்கு கொள்குறி வகை வகையில் நடைபெறும். விண்ணப்ப கட்டணம் ரூபாய் நூற்றி ஐம்பது இரு இருப்பின் ஏற்கனவே நிரந்தர பதிவு வைத்திருப்பவர்கள் கட்டணம் செலுத்த தேவையில்லை. தேர்வு கட்டணம் ரூபாய் நூறு இருப் இருப்பினும் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி மற்றும் விதவைகள் உள்ளிட்ட பிரிவினருக்கு கட்டணம் செலுத்துவதிலிருந்து விலக்கு உண்டு. விண்ணப்பம் செய்வது எப்படி? விண்ணப்பிக்க விரும்புபவர்கள் W W dot T N P S C dot G O V G O V dot I N என்ற இணையதளத்திலும் அதே மற்றும் W W dot T N P S C exams dot in என்ற இணையதள பக்கத்திற்கு சென்று விண்ணப்பிக்க வேண்டும். ஏற்கனவே நிரந்தர பதிவு வைத்திருப்பவர்கள் அதன் மூலம் விண்ணப்பிக்கலாம். நிரந்தர பதிவு வைத்திருப்பவர்கள் விண்ணப்ப கட்டணம் செலுத்த தேவையில்லை. இந்த பணியிடங்களுக்கு விண்ணப்பம் செய்பவர்கள் தங்களது புகைப்படம் மற்றும் கையொப்பம் ஆகியவற்றை ஆணையம் அறிவித்துள்ள அளவு மற்றும் ஃபார்மட்டில் வைத்துக்கொள்ள வேண்டும். மேலும் தங்களது கல்வி மற்றும் பிற சான்றிதழ்களை கையில் வைத்துக்கொண்டு விண்ணப்பிக்க வேண்டும். உங்களது அனைத்து விவரங்களையும் சரியாக உள்ளிட்டு விண்ணப்பிக்க கட்டணத்தையும் செலுத்தி சமர்ப்பிக்க வேண்டும். சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பத்தினை பதிவிறக்கம் செய்து சேமித்து வைத்து கொள்ள வேண்டும். விண்ணப்பிக்க கடைசி நாள் பதிமூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த வேலைவாய்ப்பு குறித்து மேலும் அறிய நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா W W dot T N P S C dot G O V dot I N அல்லது W W dot T N P S C exams dot in என்ற இணையதளத்தில் நீங்கள் வந்து மேலும் விவரங்கள் தெரிந்து கொள்ளலாம். இதுவரை உங்களுக்கு இந்த விளக்கங்கள் கொடுத்தது யூனிக் அகாடமியின் நிறுவனர் ஜெ கோவிந்தராஜ். மற்றும் இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் டூக்கான பயிற்சி டெய்லி பயிற்சி இருக்குது. வாராந்திர வீக்கெண்ட், அதாவது வார இறுதி நாள் சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமையும் பயிற்சி இருக்குது. வீக்கெண்டில் வந்து ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தகுந்த மாதிரியும், டெய்லி வந்து வீட்டிலேருந்து வந்து படிக்கிறவங்களுக்கு தகுந்த மாதிரி ஈவினிங் இருக்குது, டே டைம் இருக்குது. மற்றும் ஸ்டடி மெட்டீரியல், மாதிரி test, model test, test batch மட்டும் வேணாலும் நீங்கள் வந்து பயன்படுத்திக் கொள்ளலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது யூனிக் அகாடமியின் நிறுவனர் ஜெய கோவிந்தராஜ். நன்றி, வணக்கம்.